இரண்டு பேருக்குமே எது எதிரியானதுன்னா சாதி தான். குடிசை கொளுத்தப்படுகிறது. இது ஒரு முடிவுக்கு வர வேண்டும். முன்னூறு ஆண்டு காலமாக பத்து லட்சம் பேராகவே வைக்கப்பட்டிருக்கிறான். தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் எந்த கட்சி மாவட்ட செயலர் போட முடியாது, ஒன்றிய செயலாளர் கூட போட முடியாது.
பைசன் படம் உண்மையாக நடந்த சம்பவம் எனவும் இரு சாதி பிரிவினரை மையப்படுத்தி எடுத்த கதையாக சொல்லப்படுகிறதே, உங்கள் கருத்து என்ன சார்?
இல்லை, இப்போ மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு இயக்குனர். இந்த இயக்குனர் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வலியை தென் மாவட்டங்களில் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை வட மாவட்டங்களில் பார் ரஞ்சித், தெற்கே வடக்கே இரண்டு சமூகங்கள் ஆயிரம் ஆண்டு காலமாக அடிமையாக ஆக்கப்பட்டு இருக்கிற இரண்டு சமூகங்கள். இந்த சமூகங்களினுடைய வலியை, பாதிப்பை, இந்த சமூகங்கள் எப்படி இன்றளவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் படமாக்கியிருக்கேன்னு சொல்கிறார் அவர். அதே போல் பசுபதி பாண்டியன், வெங்கடேஷ் பண்ணையார் இவர்களுடைய இரண்டு குடும்பங்களுடைய மோதல் இரண்டு சமூகங்களுடைய மோதலாக பார்க்கப்படுகிறது. வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா அதிபதி, அவர் பண்ணையார், பல நூறு ஏக்கராவுக்கு சொந்தக்காரர். கூலி உயர்வில் அவர் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட பிறகு பதிலுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் அதற்கு பழி வாங்கப்படுகிறார். இன்று வரை தொடர்கிறது. ஆனால் இந்த இரண்டு குடும்பங்களினுடைய சண்டை இரண்டு சமூகங்களுடைய சண்டையாக இன்றளவும் தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களில் பார்க்கப்படுகிறது. இதனுடைய விளைவு பல உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கு. இந்த வன்முறை என்பது கடுகளவேனும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த சமூகமாக இருந்தாலும் இந்த சமூகம் அத்தனையும் தமிழ் சமூகமாக பார்க்கப்பட வேண்டும். சாதி மோதல் என்பது திட்டமிட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு உருவாக்கப்பட்டதான் இந்த சாதி. சாதி மோதல் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களில் சுர்ஜித்தும் கவின் இரண்டு பேரும் ஒருவன் உயிரிழந்தான், ஒருவன் வாழ்க்கை இழந்தான், சிறையில் அடை அடைபட்டு கிடக்கிறான். இரண்டு பேருக்குமே எது எதிரியானதுன்னா சாதி தான். இந்த சாதி மோதல் என்பது விலை மதிப்பற்ற பல உயிர்களை இழந்திருக்கிறோம். இனி அது அது கூடாது. இந்த இனிமேல் எந்த உயிரையும் குறைந்தபட்சம் சாதி மோதலால் இழந்து விடக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேர் பத்து கோடி பேருடைய வருத்தம். ஆனால் இந்த மாரி செல்வராஜ் பைசன் என்ற படத்தை இயக்கியதின் மூலம் அடித்தட்டு மக்களினுடைய ஒரு அங்கீகார அரசியலை நோக்கி நகர்த்துகிறார். இந்த படம் பைசன் படம் இரண்டு ஆளுமைகளை பற்றிய தமிழ் தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களில் நடந்த அந்த க இன்று வரை நீர் ஊத்த நெருப்பாக இருக்கக்கூடிய பசுபதி பாண்டிய பண்ணையார், வெங்கடேஷ் பண்ணையார் இவர்களுடைய வரலாறுகளை படமாக்கி இருக்கிறார். இரண்டும் இரண்டும் பெரும் சமூகங்கள். தமிழ்நாட்டினுடைய தென்பகுதிகளில் இரண்டு சமூகங்களும் மிகப்பெரிய சமூகங்கள். பல ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, இப்படி பல உயர் அதிகாரிகளை உருவாக்கிய சமூகம். ஆனாலும் விஞ்ஞானம் வளர்ந்த பிறகும் கவினும் சுர்ஜித் இரண்டு பேருடைய வாழ்க்கை, ஒருத்தனுக்கு உசுறு போயிருச்சு, ஒருத்தனுக்கு ஆயுள் தண்டனை. இது இந்த நிலை. இதை மாரி செல்வராஜ் பட நேரத்தில் அவர் சொல்லுகிற கருத்து, இந்த சாதி மோதல் முற்று பெற வேண்டும் என்ற காரணத்தினால் இதெல்லாம் பதிவு செஞ்சங்கிறார். இது அடிப்படையாக பார்க்கிற பொழுது தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் தலித்துக்கள், வன்னியர்கள் குடிசை கொளுத்தப்படுகிறது. இது ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அங்கே உயிர் போகப்படுகிறது. இதெல்லாம் தமிழ் சாதிகளாக மாற்றப்பட்டால் இந்த அரசு காலனி பேரை சட்டத்தின் மூலம் எடுத்து விடலாம். ஆனால் மக்களிடமிருந்து எடுத்து விட முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்துக்கு உரிய பொருள். சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பது அனைவருக்குமான பொதுவான கருத்து. சாதி இருக்கிற காரணத்தினால் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. கேரளாவில் எந்த சாதி சண்டை நடப்பதே இல்லை. அவனுக்கு கல்வி கொடுக்கப்பட்டதற்கு பிறகு சாதி ஒரு பொருட்டே அல்ல. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சேர சோழ பாண்டியன் ஆண்ட காலத்தில் இந்த அரசர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தார்கள். உலகத்திலே மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருந்தவன் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனுடைய இராணுவம் ஐந்து லட்சம் இராணுவங்கள், ஐந்து லட்சம் பேர் அவன் இராணுவமாக இருந்தான். ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழ இரண்டரை லட்சம் இராணுவ வீரர்களோடு இந்துமா கடலையே கட்டுப்படுத்தினான். உலக வரலாற்றாசிரியர் எழுதுகிற பொழுது அலெக்சாண்டர், நெப்போலியன் இப்படி பல பேரை பட்டியல் எடுக்கிற பொழுது இது போன்ற ஐந்து லட்சம் படை வீரர்களை வைத்திருக்கக்கூடிய அரசன் யாருமே இல்லை. தென்கிழக்கு ஆசியா முழுக்க க கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். பாண்டிய மன்னன் கிரேக்கம் வரை சென்றான். இதெல்லாம் சாதி வருவதற்கு முன்பு. ஒரே தமிழ் சாதியாக இருந்த பொழுதுதான் இவனுக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை அடைய முடிந்தது. சாதியாக இருந்தால் இவன் கப்பலில் புறப்படும் போதே அடித்து செத்து போயிடுவான். இந்த சாதியை பார்ப்பனியம்தான் இவர்களை தமிழர்களை சாதியாக பிரித்த பிறகுதான் இவன் இவர்களுக்குள்ள மோதல் வந்த பிறகுதான் இவன் உலக அடிமையாக மாறி போய்விட்டான். ஆரிய படையெடுப்பு, அதற்கு பிறகு விஜயநகர படையெடுப்புக்கு பிறகு இவன் உலகம் பூரா அகதியாக போனான். Java, Sumatra, Ilangai, Malaysia, Singapore இப்படி உலகம் முழுக்க தமிழர்கள் சாதியால் பிரிக்கப்பட்ட பிறகுதான் உலகம் முழுக்க உழைப்பவன் பூரா யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சாதியாக உலகம் முழுக்க ஆங்கிலேயனால் அகதிகளாக கொண்டு போகப்பட்டவன். பத்து லட்சம் பேர் தேயிலை தோட்ட தொழிலாளராக, இலங்கையினுடைய பொருளாதாரமே தேயிலை தோட்டம் தான், தேயிலை தான். இந்த தமிழர்கள் தான் பத்து லட்சம் பேர் முந்நூறு ஆண்டு காலமாக பத்து லட்சம் பேராகவே வைக்கப்பட்டிருக்கிறான். காரணம், பத்து லட்சம் பேருக்கு மேல் இவன் ஒரு கோடி பேராக மாறினால் ஆட்சி அதிகாரம் இலங்கையில் தமிழிடம் வந்து சேர்ந்துவிடும். அதனால் பத்து லட்சம் பேர் ஒரே இரவில் நாடற்றவனாக ஆக்கப்பட்டான். இன்று வரை நாடற்றவனாக ஆக்கிய ஒரே நாடு இலங்கை தான். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களும், நேருவாகட்டும், காந்தி ஆகட்டும், இந்திரா காந்தி ஆகட்டும், யாருமே இதை தட்டி கேட்கவில்லை. லால் சாஸ்திரி சிறிமாவா ஒப்பந்தம் என்பதுதான் வரலாற்று புகழ்பெற்ற ஒப்பந்தம். பத்து லட்சம் பேர் நாடற்றவன், ஓட்டறிவு ஓட்டரிமை இல்லாதவன், அத்தனை பேரும் பத்து லட்சம் பேர் எங்கே வந்தான்னா இது இது அத்தனை பேரும் தமிழ்நாட்டினுடைய தென் மாநில மக்கள். ஒன்றரை ரெண்டு லட்சம் பேர் நீலகிரியில் இருக்கான், ஒன்றரை ரெண்டு லட்சம் பேர் ஏற்காடு தேயிலை தோட்ட தொழிலாளியாக இருக்கான், கொடைக்கானலில் இருக்கான், வால்பாறை, இப்படி பத்து லட்சம் பேர் இரவோடு இரவாக நாடற்றவனாக்கப்பட்டார்கள். இதுதான் தமிழனுடைய தலைவிதி. இவன் சாதியாக இருக்கிற காரணத்தினால்தான் இவனுக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்பட முடியவில்லை. இவன் ஒரு சாதி, அவன் ஒரு சாதி, அவன் ஒரு சாதி, தமிழ் சாதி எங்கே? தமிழனை பார்க்க முடியல. ஏன்? தமிழனாக ஒன்று சேர்ந்தால் இவன் மிகப்பெரிய ஆதிக்க சக்தியாக மாறிவிடுவான். தென்கிழக்கு ஆசியாவை வென்ற ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழ, சேர சோழ பாண்டியர்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு உலகத்தையே கட்டியாண்டான். இந்த வரலாறு மீண்டும் திரும்பிவிடும் என்பதற்காக இவன் சாதியாக பிரிக்கப்பட்டு சாதி மோதலிலே பல உயிர்கள், பல சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்படு, குடிசை கொளுத்தப்படுகிறது. இதையெல்லாம் மாரி செல்வராஜ் படமாக்க இயக்கியிருக்கிறார். ப ரஞ்சித் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை சாதி வழியை திரைப்படமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். இதுதான் இவர்களுடைய இன்றைய அரசியல். ரஜினி படம் எடுத்தாலும் சரி, ரஜினியே காலா படம் தமிழன் உலகம் பூரா போனான், பாட்சா படம் தமிழன் உலகம் பூரா போனான். கரு எங்க இருக்குன்னா அங்கதான் இருக்கு. ரஜினியை வச்சு எடுத்தாலும் சரி, கமலை வைத்து எடுத்தாலும் சரி, யாரை வைத்து எடுத்தாலும் சரி, கரு வரதாபாய் நாயகர் படம் ஓடிட்டே இருக்கு. இங்கிருந்து கூலியாக, தூத்துக்குடியிலிருந்து கூலியாக போனவன் தான் தமிழன். பம்பாயே கட்டி ஆண்டான். இனி இப்படி ஒரு தமிழர் உலகத்திலே பிறக்க முடியாது. ஈழத்தமிழருடைய வரலாறாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியல் இல்லை என்பதுதான் இன்றைய அரசியலில். முழுக்க முழுக்க தமிழன் அதிமுக திமுகவாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் ஒரு ஆதிகுடி பறையரை எந்த கட்சி மாவட்ட செயலாளராக போட முடியாது. தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் எந்த வே தேவேந்திர குல வேளாளர் பள்ளரை எந்த கட்சி மாவட்ட செயலாளர் போட முடியாது, ஒன்றிய செயலாளர் கூட போட முடியாது. சாதி ஒழிப்பதற்கு இந்த திராவிட இயக்கம் துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என்பதுதான் இந்த ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், திருமாவளவன் இவர்களுடைய அரசியல் எழுச்சி, இவர்களுக்கு பின்னால் ஒரு அதிகார மையம் உருவானது. இந்த அரசியல் அத்தனையுமே இன்றைக்கு திரைப்படமாக மாறிக்கொண்டிருக்கிறது. திரைப்படம் என்பது காலங்காலம் அரசியலை பிரதிபலிக்கக்கூடியதுதான். எந்த படம் எடுத்தாலும் தமிழன் ஏதோ ஒரு அரசியல் வரலாறை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, கிராம நாகரிகத்தை தமிழ்நாட்டினுடைய கிராமங்களுக்கு கொண்டு போய் சேர்த்த பாரதி ராஜா கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாதிய கட்டமைப்பை பதினாறு வயது நிலை படம் எடுத்தாலும் சரி, அவர் கடைசி காலத்தில் எந்த படத்தை எடுத்தாலும் ஜாதிய அரசியல் தான். சேரன் எடுத்த படமாக இருக்கு, யார் எடுத்தாலும் சாதி கட்டமைப்பை எப்படி ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிற பொழுது அந்த சாதி எப்படி தடையாக நிற்கிறது என்பதுதான் தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது ஆண்டு கால திரைப்படமே. இந்த திரைப்படம் எம்ஜிஆர் படத்தை தவிர, எம்ஜிஆர் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக, பண்ணையாருக்கு எதிராக, நில உடைமையாளர்களுக்கு எதிராக எம்ஜிஆர் கதையை எடுப்பார். ஆனால் எம்ஜிஆர் சிவாஜிக்கு பிறகு, கமல் ரஜினிக்கு பிறகு இப்பொழுது இதுதான் இளைஞர்களால் பார்க்கப்படுகிறது, இளைஞர்களால் கேட்கப்படுகிறது, இளைஞர்களால் விரும்பப்படுகிறது.